இந்த வருடம் வேட்டி வார கொண்டாட்டத்திற்கு லிட்டில் ஸ்டார் என்ற கிட்ஸுக்கு உண்டான மேட்சிங் வேட்டி சட்டை, நம்முடைய சுதேசி வளர வேண்டும். இது மறந்துபோன கலாச்சாரத்துக்கு தலைமையிடமா இருந்து திருப்பூர்னால இது உலக மக்கள் யார் வந்தாலும் பார்க்குற அளவுக்கு அடுத்த ஜென்ரேஷன் கொண்டு போறதுக்குண்டான திட்டம், பெரிய திட்டம் இருக்கு.
tiruppur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
ராம்ராஜ் காட்டன் நிறுவனத்தின் சார்பில் 2026 ஜனவரி 1 முதல் 7 வரை ஒரு வாரம் வேட்டி வாரம் கொண்டாடப்படுகிறது. ராம்ராஜ் காட்டன் 7 ஆண்டுகளாக வேட்டி வாரத்தை கொண்டாடி வருகிறது. இந்த ஆண்டு மேட்சிங் மென்ஸ் கலெக்ஷன் 695 ரூபாய்க்கும், குழந்தைகளுக்கு 495 ரூபாய்க்கும் என அறிமுகம் செய்யப்பட்டது. இதை ராம்ராஜ் காட்டன் நிறுவனர் நாகராஜன் அறிமுகப்படுத்தினார். நிர்வாக இயக்குனர் அருண் ஈஸ்வர், இணை நிர்வாக இயக்குனர் அஸ்வின் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மேட்சிங் வேட்டி சட்டைகளை அறிமுகப்படுத்திய பின் ராம்ராஜ் நிறுவனர் நாகராஜன் கூறுகையில், தமிழகத்தில் உள்ள அனைத்து ராம்ராஜ் ஷோரூம் மற்றும் அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும் வகையில் மேட்சிங் வேட்டி சட்டைகள் 695 ரூபாய்க்கும், சிறுவர்களுக்கான மேட்சிங் செட் 495 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. நமது சுதேசி மற்றும் கலாச்சாரம் வளர வேண்டும் என குழந்தைகள், இளைஞர்கள் என அனைவரும் வேட்டி வாரத்தில் பங்கெடுத்து நெசவாளர்கள் வாழ்வை சிறக்க வைக்க வேண்டும். சமூகத்தின் பண்பாடு, வளம், கற்பனை திறன், கலை உணர்வு என்று எல்லா அம்சங்களிலும் பொருந்தும் விதமான வேட்டி மற்றும் சர்ட்டுகளை இணைத்து இந்த ஆண்டும் வேட்டி வாரம் வர இருக்கும் பொங்கல் விழாவிற்கு அறிமுகப்படுத்தப்படுகிறது. ரூபாய் 595 மற்றும் ரூபாய் 695 கல்ச்சர் கிளப் கலர் சர்ட்டுடன் வேட்டிகள் மற்றும் கலாச்சாரத்தை பிறப்பிலிருந்து ஊக்கப்படுத்த உறுதிப்படுத்தும் விதமாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்திய தேசிய பாரம்பரிய கலாச்சார உடை நெசவாளர் வாழ்வில் வளர்ச்சியும் வாடிக்கையாளர் முகத்தில் மகிழ்ச்சியும் கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டு வேட்டி வாரம் கொண்டாடப்படுகிறது. தமிழக அரசால் 2015இல் தொடங்கி வைக்கப்பட்ட ஜனவரி 6 வேட்டி தினத்தை ராம்ராஜ் வேட்டி வாரமாக ஒவ்வொரு ஆண்டும் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் விதமாக புதிய ரகங்களை அறிமுகப்படுத்தி வாடிக்கையாளர்களுக்கு சலுகையுடன் வழங்கி வேட்டி வாரத்தை கொண்டாடுவதோடு அதனை ஊக்கப்படுத்தியும் வருகிறது என பேட்டி அளித்தார். இந்த நிகழ்வில் ராம்ராஜ் காட்டன் நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் KR Nagarajan, நிர்வாக இயக்குனர் அருண் ஈஸ்வர், இணை நிர்வாக இயக்குனர் அஸ்வின், தலைமைச் செயல் நிர்வாகிகள் செல்வகுமார், கணபதி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டிருந்தனர்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் ராம்ராஜ் காட்டனின் வாழ்த்துக்கள், வணக்கம். 2026 ஜனவரி 1 முதல் 7 வரை ராம்ராஜ் காட்டன் கொண்டாடும் வேட்டி வார விழா. கடந்த 9 வருடங்களாக இந்த வேட்டி வாரத்தை மிகச்சிறப்பாக ராம்ராஜ் காட்டன் தமிழகம் முழுவதும் கொண்டாடி வருகிறது. நாம் அனைவரும் அறிந்ததே.
அந்த வேட்டி வார கொண்டாட்டத்தை இந்த வருடமும் 2026 இந்த வருடமும் ஜனவரி 1 முதல் ஜனவரி 7 வரை ராம்ராஜ் காட்டனின் கல்ச்சர் கிளப் என்ற மேட்சிங் வேட்டி சர்ட் ரகத்தை men's collection culture club item ரூபாய் 695க்கு அறிமுகப்படுத்தியுள்ளோம். இந்த ஆண்டு சிறப்பு நிகழ்வாக வேட்டியை பெரியவர்கள் மட்டும் கட்டினால் போதாது, குழந்தைகளையும் கட்டி பழக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக 2012இலிருந்து லிட்டில் ஸ்டார் என்று கிட்ஸ் வேட்டிகள் கட்டக்கூடிய ரகங்களை தயார்படுத்தி அறிமுகப்படுத்தி இருந்தோம். இந்த வருடம் வேட்டி வார கொண்டாட்டத்திற்கு லிட்டில் ஸ்டார் என்ற கிட்ஸுக்கு உண்டான மேட்சிங் வேட்டி சட்டை ரூபாய் 495ற்கு அறிமுகப்படுத்தியுள்ளோம். ஜனவரி 1 முதல் 7 வரை தமிழகத்தில் உள்ள ராம்ராஜ் காட்டன் அனைத்து ஷோரூம்களிலும் மற்றும் முன்னணியில் உள்ள ஜவுளி நிறுவனங்களிலும் கிடைப்பதற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துள்ளோம். இந்த வேட்டி வார கொண்டாட்டம் நம்முடைய கலாச்சார பெருமையை பறைசாற்றுவதுடன் நம்முடைய நெசவாளருக்கு வாழ்வாதாரம் அளிக்கக்கூடிய மிகப்பெரிய கொண்டாட்டமாக இது நிகழ வேண்டும். நம்முடைய சுதேசி வளர வேண்டும், நம்முடைய கலாச்சாரம் உலகம் முழுவதும் பரவ வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காக இதை எடுத்துள்ளோம். ராம்ராஜ் காட்டன் எடுத்துள்ளது. தமிழக மக்களாகிய நீங்கள் அனைவரும் தங்களுடைய இளைய தலைமுறையான குழந்தைகளுக்கும் இளைஞர்களும் மற்ற அனைவரும் இந்த வேட்டி வார கொண்டாட்டத்தில் பங்கெடுத்து நெசவாளர்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதோடு நம்முடைய கலாச்சாரத்தையும் பெருமைப்படுத்தி இந்த வேட்டிக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை இன்னும் பெரிய அளவுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று இந்த வேட்டி வார கொண்டாட்டத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் வேட்டி கட்டுவோம், சுதேசியை வளர்ப்போம், நெசவாளர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
விலை வந்து நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கு.
அதாவது 795 ரூபாய்க்கு விற்றுருக்கிற வேட்டி சட்டை தான் 495 கொடுக்குறோம். அப்படித்தான் நீங்கள் பார்க்கணும். மார்க்கெட்டில் இன்றைக்கி நிறைய விஷயங்கள் வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட் எல்லாம் பெருகிட்டே வருது. பட் இன்றைக்கி அதனுடைய மார்க்கெட்டு மதிப்பு நாங்கள் விற்றுட்டு இருக்கிறது வந்து 7ஆம் தேதிக்கு மேலே அது 795, இது 995 பெரியவங்க. இது ரெகுலராக விற்றுட்டுருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிட்டுங்க. பட் கடைக்காரையும் நாங்கள் கேட்டுக்கிட்டு இது மாதிரி இந்த ஒரு வாரத்துக்கு மட்டும் நீங்கள் லாபம் இல்லாத வைங்க, நாங்களும் எங்கள் ப்ரொடக்ஷன் காஸ்ட்லேருந்து குறைச்சி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் ஒரு மோட்டிவேஷன் பண்ணி அவங்கள்ட்ட எல்லாம் சம்மதமாக முன்னெல்லாம் அந்தளவுக்கு அவங்க லாபம் இல்லாத பண்ணுறதை கொஞ்சம் இருந்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ அதனால் ஆர்வம் வந்து ஒரு சேவை மனப்பான்மையோடு பண்ணுறது அப்படின்னு மக்கள் என்னுடைய வியாபாரிகள் புரிஞ்சிட்டதுனால அதுக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் ஒரு 2 மணி நேரத்தில் எங்களுக்கு ஆர்டர் இருக்கிற ஸ்டாக்கு ஃபுல்லாகி போச்சு. இப்போ புக் பண்ணி நிறுத்திட்டோம். அந்தளவுக்கு ஆர்டர் வந்து எல்லாம் அனுப்பிச்சாச்சு எல்லாத்தையுமே. அந்தளவுக்கு இது ஒரு பெரிய மக்களிடத்துலையுமே ரிட்டைல் வியாபாரி இடத்துல பெரிய வரவேற்பு அடைஞ்சிருக்கு. இன்னும் அடுத்த வருடத்துக்குலாம் நாங்கள் இன்னும் மிகப்பெரிய அளவு தயாராக வேண்டும் மாட்டிருக்கு.
ஆக்சுவலாக வந்து விலை கூடலிங்க. 2019இல் வந்து ஆண்களுக்கு மேட்சிங் வேஷ்டி முதல் முதல்ல வந்து வேட்டி வாரத்தில் அறிமுகப்படுத்தினோம். அப்போ வந்து 795க்கு கொடுத்தோம் ஆண்களுக்கு. அப்போவே வந்து பயங்கரமான வரவேற்பு பெற்றுச்சு அந்த 2019இல். இன்னைக்கு 2027இல் வந்து 26இல் வந்து நாங்கள் வந்து 695 கொடுக்குறோம். 100 ரூபா குறைச்சிருக்கோம் 7 வருஷத்தில். ஸோ இது வந்து இந்த ப்ரைஸ் வந்து இன்னைக்கு மார்க்கெட்டில் எங்கேயுமே இல்லாத ஒரு ப்ராடக்ட் தான். கண்டிப்பாக மக்களுக்கு வந்து ஒரு வெரி அட்ராக்டிவான ப்ரைஸாக தான் இருக்கும்.
தரமான சரக்கு இந்த ரேட்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பட் இது நம்ம வந்து லாப நோக்கோட பண்ணல. இது எல்லாத்தையும் எப்படியாவது வேட்டி கட்ட வைக்கணும், எப்படி தமிழை கற்றுக்க வைக்கணும், நம்ம கலாச்சாரம் வரைக்கும் இதை தவிர வேறு எந்த வழியும் எங்களுக்கு தெரியல. அது நல்லா ரீச் ஆகி மக்களை போய் அடைஞ்சிருக்கு. அவங்களுக்கு ஒரு சிறப்பான வரவேற்பும் கொடுக்குறாங்க. விற்பனையாளர்கள், கலாச்சாரத்தை எடுத்துகிட்டு போகணும் விரும்புகிற மக்கள் எல்லாருமே வந்து ஒரு ஆர்வமாக கொண்டாடுறாங்க. எல்லாத்தையுமே எல்லா காலேஜ்லேயுமே இது வேட்டி கட்டி கொண்டாடுறாங்க. எல்லா ஐடி நிறுவனத்தையும் இந்த வேட்டி வாரத்துக்கு கொண்டாடுறாங்க. ஒரு பெரிய அவேர்னஸ் இது விழிப்புணர்வு ஏற்படுத்தி இருக்குது. இது இந்த ஒரு வேட்டி வார கொண்டாட்டத்தோட நோக்கம் வணிக நோக்கம் இல்லாமல் நம்முடைய கலாச்சாரத்தை எடுத்துகிட்டு போகக்கூடிய நல்ல நோக்கமாக இருக்குது. சுதேசி பிராண்டுகள்லாம் இதில் நிறைய இந்த இண்டஸ்ட்ரீஸ் மற்றவங்களும் பலன் பெறுறாங்க எல்லாருமே. இதை என்னுடைய இது கிட்ட இருக்க ஸ்டாக்கெல்லாம் போய் சேர்ந்துச்சு. அது அவங்களுக்கு விற்க வர்றது முடியுது. அது நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வந்துருச்சுன்னு தடவை.
இதில் முக்கியமாக நன்றி சொல்ல வேண்டியது, எப்படி நாங்கள் வந்து லாபம் இல்லாமல் கொடுக்குறோமோ அதே மாதிரி ராம்ராஜோட டீலர்ஸ், அது கடைக்காரங்க வந்து அவங்களும் லாபம் இல்லாமல் தான் இது கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன்.
எல்லாம் சர்வீஸ் எத்த பண்ணுறாங்க.
சர்வீஸ் மோட்டிவாக தான் அவங்களும் பண்ணுறாங்க.
சார், இந்த காந்தி நகர் சர்வோதய சங்கம் வந்து கடந்த வருடமும் நம்ம இதே பத்திரிகை சந்திப்பில் தெரிவிச்சோம். இது அது எந்த லெவல்ல இருக்கு?
இப்போ அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கோம். ஏன்னா அது வந்து நடைமுறைப்படுத்தாத இருக்குது. அது கூட தகவலெல்லாம் வந்தோன்னே எல்லாம் நெருங்கி வந்தோன்னே உங்களை இதே மாதிரி ஒரு மீட்டிங் கூப்பிட்றேன். அந்த இடத்துலேயே கூப்பிட்டு அதை வந்து ஒரு ஃபாரின் கார் வந்தாலுமே வந்து நம்மளோட இந்திய திருப்பூருடைய பெருமையுமே கலாச்சாரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வேலை பண்ணுறதுக்கு ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. அது எல்லாம் ஒரு கணிஞ்சு வந்தோன்னு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். ஏன்னா அது மனசுல இருந்தாலும் எல்லா விஷயத்தையும் அது வந்துருச்சு. அது நீங்கள் இதுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் இல்லை. பட் இருந்தாலும் அது அந்த ஐயாமுத்து கவுண்டருடைய பேசுது. இன்னைக்கு tiruppur வந்து நீங்கள் டாலர் சிட்டின்னு சொல்கிறோம். பட் இது ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி பார்க்குற போது இது நெசவாளர் மிகுந்த பகுதி. மகாத்மா காந்தி இந்த ஊருக்கு வர்றபோது வந்து எல்லாருமே வந்து அவர் புக்கில் எழுதியிருக்காரு, இந்திய தமிழ்நாட்டுக்கு வந்தால் tiruppur போனால் தான் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அங்கே வந்து எல்லாருமே கதர் வேட்டி கட்டிட்டு கதர் சேலை கட்டி என்னை வரவேற்கிறாங்க, ரயில்வே ஸ்டேஷன் ஊர் வரைக்கும் வரவேற்கிறாங்க அப்படின்னு அவரே குறிப்பிட்டிருக்காரு. அப்படி நெசவாளர் மிகுந்த பகுதியினால தான் வந்து இது சிறப்பாக இருக்குது. வேட்டி விற்காதனால அந்த முனிசிபாலிட்டிலேருந்து பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் இருந்த கடை எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க, எல்லாரும் எக்ஸ்போர்ட் போயிட்டாங்க. நாம் விற்காத வேட்டி நாம் எடுத்து அதில் நடைமுறைப்படுத்தியிருக்கிறோம். இது மறந்துபோன கலாச்சாரத்துக்கு தலைமையிடமாக இருந்து tiruppurனால இது உலக மக்கள் யார் வந்தாலும் பார்க்குற அளவுக்கு அடுத்த ஜென்ரேஷன் கொண்டு போகிறதுக்கூடான திட்டம், பெரிய திட்டம் இருக்குது. அந்த 17 ஏக்கர் அதை கொண்டு வந்து அந்த வேட்டிக்குடைய சரித்திரத்தை அதில் பதிக்கிற ஐடியா இருக்குது. அது கணிஞ்சு வரும்போது உங்களுக்கு இன்னொரு மீட்டிங்கில் எல்லாம் சொல்கிறேன். அதுக்கு அது இன்னும் முடியல, எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம். அதை சர்வோதய சங்கம் தனி கவர்மெண்ட்டு இருந்தாலுமே அது ஒரு தனி நிறுவனமாக இருக்குது. அதெல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். நான் உங்களுக்கு சொல்கிறது எல்லாம் நிறைவான முன்னாடி சொல்கிறது.
சார், வருடந்தோறும் எத்தனை சதவீதம் மக்கள் வேஷ்டி கட்டுறது இங்கே அதிகரிச்சுட்டு வருது சார்?
எங்களுடைய டர்ன் ஓவர் வந்து எவ்ரி இயர் 20லேருந்து 30% வரைக்கும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி முன்ன வந்து கடைக்குள்ள வந்து வேட்டியே இருக்காது. அப்புறம் வேட்டி கீழே வச்சு பார்த்தாங்க. இப்போ இன்றைக்கி கடையில் பெரிய கவுண்டர் பண்ணி தனி கவுண்டர் பண்ணுற அளவுக்கு இருக்குது, தனி ஷோரூமே ஆகிற அளவுக்கு இருக்குது வந்திருக்கு. அப்படின்னா வளர்ந்துட்டு தான் அர்த்தம். இன்றைக்கி நீங்களே பார்க்கலாம், எல்லாருமே வேட்டி கட்டுறதை பார்க்கலாமே. வேட்டி வந்து இன்றைக்கி ட்ரெண்ட் ஒரு ஸ்டைலாக ஒரு மாறிடுச்சு, இன்றைக்கி ஃபேஷனாக மாறிடுச்சு. இன்றைக்கி
ஃபாரின் கண்ட்ரிஸ் போகுது, அது எந்த
ஆசிரியர் போகிறது எல்லா இந்தியன் சொல்லி பார்த்து எல்லா கடையிலும் ராம்ராஜ் ப்ராடக்ட் இருக்குது, வெடி வாங்கிட்டு இருக்குது, எல்லா கடையும் வச்சுருக்காங்க. எனக்கு ஆச்சரியமாக போச்சு, எல்லா கடையிலும் வச்சுருக்காங்க. இந்தியன் ஸ்டோர் அத்தனையுமே யூகேல இருக்குது, எல்லா எல்லா பக்கமே இருக்குது.
யூகேல இருக்குது, ஆஸ்திரேலியாவில் இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது.
இந்த வேட்டி வீக் அங்கே எல்லா கண்ட்ரிஸும்
எல்லா பக்கமே இந்தியன் இருக்காங்களா
அங்கே எங்கெங்கெல்லாம் இந்தியன் மக்கள் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் ராம்ராஜ் வேஷ்டி.
இருக்குது. இன்றைக்கி ஆன்லைனில் நிறைய வந்து ஃபாரினுக்கு போகுது. இருக்குது ஆன்லைன் டெய்லி எங்களுக்கு டெஸ்பேச் ஆகிட்டு இருக்குது. அதிகபட்சம் ஒரு 80% ஃபாரின்காரர் வாங்குறாங்க. வேட்டி பேண்ட் சட்டை எல்லா பக்கம் கிடைக்கும், ஆனால் வேட்டி கிடைக்காது. வேட்டி உடனே ராம்ராஜ் போக ஆன்லைனில் போயிடுறாங்க அந்தளவுக்கு.
ஆன்லைன் சேல்ஸ் அதிகம்.
எவ்ரி இயர்ஸ் 50% 100% மேலே டெவலப் ஆகிட்டு இருக்கு ஆன்லைனில்.
வட மாநிலங்கள் விற்பனை எப்படி?
இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ அவங்கெல்லாம் வந்து ரெகுலர் வேறு இல்லை, அவங்களுக்கு கிளைமேட்டெல்லாம் இருக்கனால ரெகுலர் வேறு அவங்க பண்ணுறதில்ல. பட் அவங்க ஃபங்க்ஷனாக பண்ணுறாங்க. இப்போ அவங்க கல்யாணம்ல சங்கீதங்களும் ஒரு நிகழ்வுக்கு அதை உபயோகப்படுத்துகிறாங்க. சவுத்தில் ஸ்டைல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எப்படி நம்ம சவுத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணணுமோ அது மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் டெவலப். ஆனால் மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு இருக்குது. ராம்ராஜ் பிராண்ட் அங்கே தெரியுது, அது வேட்டி பண்ணுறாங்கன்னு தெரியுது. அதனால நல்லா வரவேற்பு கொடுத்து எல்லா கவுண்டரில் வாங்கி விற்கிறாங்க. விற்கிது, மறுபடியும் ஆர்டர் வர ஆரம்பிச்சிருக்குது. ஃபியூச்சரில் ஒரு பெரிய மார்க்கெட் நம்ம அங்கே கொண்டு வர வாய்ப்பு நிறைய இருக்குது.
எந்தெந்த ஸ்டேட் கொஞ்சம் அதிகமாக போகுது?
எல்லா ஸ்டேட்டுமே போக ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ஆல் ஓவர் எல்லா ஸ்டேட்டுமே போக ஆரம்பிச்சிட்டோம்.
ஃபஸ்ட்டு ஷோரூம் திறக்கிற ஐடியா இருக்கு.
பார்த்துட்டு வந்திருக்கோம், விரைவில் திறப்போம்.
வெளிநாடுகளில் வேற எங்கே?
மலேசியா இருக்குது, ஸ்ரீலங்கா இருக்குது, சிங்கப்பூர் இருக்குது.
சிங்கப்பூர்.
நிறைய போட்டு கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம்னு விட்டுருக்குறோம். அது மேட்சில் ஜரி பாடு வைக்கிறதுக்கு குறைச்சி கொடுத்துருக்கோம்.
இந்த மாதிரி சட்டைக்கு மேட்சிங்காக இருக்கிற வேஷ்டி வந்து 695ங்க. வேட்டி வெறும் கோல்டு பார்டர் மட்டும் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து 595. கலர் சட்டை கோல்டு பார்டர் வேஷ்டி வந்து 595.
அது எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகிக்கு எங்கிட்ட.
அந்த மேனுக்குள்ள பார்த்தா உங்களுக்கு தெரியும். மேட்சிங் பார்டருக்கு 695, வெறும் கோல்டு பார்டர் இருக்கிறது வந்து 595.
ஏன்னா கன்சியூமருக்கு 2-3 ஐட்டம் வச்சு நிறைய சொன்னால் கன்ஃபியூஸ் ஆயிரு. 695, 495 ரெண்டு கொடுத்துக்கலாம். கம்மிக்கு அது அவங்க இல்லைன்னு பார்த்து எடுத்துக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கம்மியாக சொல்கிறதுக்கு அதிகமாக ரெக்கமெண்ட் பண்ண வேண்டியது இல்லையா? எச்சா சொன்னதில் சொல்லணும். நான் ரெண்டுக்கு மட்டும் ஃபோக்கஸ் சொன்னால் போதும், ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. அதுவும் வேட்டி வாரம் கூட ரெகுலராக பண்ணி பண்ணி 3 வேட்டி 500 கொடுத்து பழகிடுச்சு. அது இன்னும் கேட்டிருக்கிறாங்க. பட் அது சொல்கிறதில்ல. பட் அதை கேட்டு வரவங்க ரெகுலராக வருஷம் வருஷம் வாங்குறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி வச்சுருக்கோம். அது பெருசாக ப்ரமோட் பண்ணுறது இல்லை. அது பழக்கத்துக்காக கூட நம்ம கன்சியூமர் சர்வீஸ் பண்ண வேண்டியது இருக்குன்னு கொடுத்துருக்கோம்.
ஃபாரின் கண்ட்ரீஸ்ல எந்த அளவுக்கு வரவேற்பு? இது வேட்டி வாரம் அங்கேயே செலிப்ரேஷன்.
நம்முடைய இந்தியர்கள் அங்கே இருக்கிற போது அவர் நம்முடைய ஃபங்க்ஷன், வீடு, கிரகப்பிரவேச, கல்யாணம், போக்குவரத்துக்கெல்லாம் வந்து நம்மளோட நம்ம ஆர்வமாக அதை கொண்டாடுறாங்க.
ஏன்னா அவங்க வந்து அது ஒரு அடையாளமாக நினைக்கிறாங்க. சுற்றியும் வந்து மற்ற நாட்டு மக்கள் இருக்கும்போது தன்னை அடையாளப்படுத்துறதுக்கு வேட்டி தான் கட்டுறாங்க. ஸோ அவங்க எந்த விசேஷமாக இருந்தாலுமே அவங்க முதல்ல வந்து கட்டுற உடை வந்து வேட்டி தான்.
சவுத் ஆப்பிரிக்கா எப்படி சார்? நிறைய
சவுத் ஆப்பிரிக்கா எனக்கு கரெக்டாக தெரியல, ஐடியா இல்லை.
அங்கே நிறைய இந்தியர்கள் இருக்காங்க.
இந்தியர் இருக்காங்க, அவனை போனதில்லை, போனால் தான் பார்க்க முடியும்.
அங்கேயும் நம்ம ப்ராடக்ட் இருக்குது. நான் போய் பார்த்தது.
ஆனால் இந்தியர்களுக்கு பக்கம் ஏதோ ஒரு வழியில வாங்கிறாங்க, எல்லாம் வாங்குறாங்க, ஏதோ ஒரு வழியில் கொண்டு போயிடுறாங்க. இங்கேருந்து போகுது, இங்கே ஜவுளி கடைக்கெல்லாம் அங்கே லிங்க் வச்சு எப்படியோ ஒரு பக்கம் எல்லா பக்கம் வேட்டி அவைலபிலிட்டி கிடைக்கிது. இன்றைக்கி வேட்டிக்கு ஒரு அங்கீகாரம் உலகம் முழுவதும் கிடைச்சிருக்குது. அது தெரியுது எனக்கு. அது ஆஸ்திரேலியா போகிறது அந்த விஷயமே தெரிஞ்சிருக்கு நல்லா.
உங்களோட இந்த
அதுவும்
ஒவ்வொரு ஸ்டேட்லையும் இல்லை, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு என்ன தேவையோ அது தகுந்த பண்ணிட்டு இருக்கிற எல்லாமே. தமிழ்நாட்டிலேயே பல ஸ்டைல் இருக்குது. அதே மாதிரி வந்து இப்போ நாகர்கோவில் ஒரு ஸ்டைல் கட்டுவாங்க, திருச்சியில் ஒரு மாதிரி பண்ணுவாங்க, பார்டரே மாறு எல்லாம் இருக்குது.
8 முழம் கட்டுவாங்க, 4 முழம்.
8 முழம் கட்டுவாங்க, 4 முழம் கட்டுவாங்க. கிட்டத்தட்ட 4500 வெரைட்டி நாங்கள் அந்தந்த ரசனைக்கு தகுந்தபடி, அந்தந்த கலாச்சாரத்துக்கு தகுந்தபடி, அவங்க கட்டுறதுக்கு தகுந்தபடி பண்ணிகிட்ருக்கோம். 4500 வெரைட்டிக்கு மேலே பண்ணிகிட்ருக்கோம். அதை எடுத்து நீங்கள் நாங்கள் அந்த பக்கம் டிஸ்பிளே பண்ணிட்டு இருக்கோம். ரெடிமேடாக ஒரு நாளைக்கு கூப்பிட பாருங்க, அத்தனை வெரைட்டி நீங்கள் பார்க்கலாம். அதையே டிஸ்பிளே ஷோரூம் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ பார்க்கும் உங்களுக்கு தெரியும் எல்லாமே. ஏன்னா வேறு ஒரு ஷோரூமே அத்தனை வைக்கிற வாய்ப்பு இருக்காது. இங்கே எல்லாம் பண்ணி அதுக்கு பிளான் பண்ணுறோம், எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி
கேரளாவில் ஓணம் பண்டிகைக்கு வந்து வேட்டி யூஸ் பண்ணி
நல்லா இருந்தது. லாஸ்ட் 20 வருஷம் எங்களுக்கு ஒரு 30% அதிகமாக இருந்தது. இன்றைக்கி கேரளாவில் வந்து அங்கே சொல்ல வேண்டியது அவங்க எல்லாருமே வேட்டி தான் கட்டுவாங்க. நம்ம இங்கெல்லாம் வந்து பேண்ட்டை வேட்டிக்கு மாத்திரம் ரொம்ப முயற்சி பண்ணணும். அங்கே எந்த முயற்சியும் பண்ண வேண்டியதில்லை. அவங்க ரெகுலர் வேறு காலையில் ஒரு கையில் பேப்பர் ஒரு கொடை வேட்டி கட்டிட்டு ஒரு சொங்கு மேலே தூக்கிட்டு போகிறது அவங்க ஸ்டைல் ரெகுலராகவே. வேறு வேட்டிக்கு நம்ம எந்த ப்ரொமோட் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக அங்கே சேல்ஸ் ஆகிடுது.
இங்கே எவ்வளோ ஷோரூம் சார்?
அங்கே ஏன்னா வரிசையாக கடை இருக்குது, நிறைய கடை இருக்குது. அதை விட நம்ம ஊரில் ஒரு ஜவுளின்னு தனி ஒரு பஜார் இருக்குது. அங்கே வழி முழுவதும் கடை இருக்குனால வந்து நம்ம அங்கே அவைலபிலிட்டி ஈஸியாக கிடைக்குது. ஒரு 10-12 ஷோரூம் மட்டும் வச்சுருக்காங்க, அவ்வளோதான்.
கொண்டது பெருசாக இருக்குது. வேற எல்லாம் இருக்குது. இங்கெல்லாம் வந்து ஒரு 5% 10% வேட்டி கொண்டு இருக்குது. கேரளாவில் வந்து வேட்டி தான், ஜவுளினா வேட்டி தான் கடையிலே இருக்குது. அப்புறம் லேடிஸும் சேர்ந்து அந்த செட்டு முடி சேலை கட்டுவாங்க, அந்த கேரளா சாரீஸ்னு இந்த வேட்டியில் கோராவை கட்டுவாங்க. அந்த கல்ச்சர் அங்கே இருக்குது. ஏன்னா வேட்டிங்கிறது முதல் உடை வந்து ஆண்கள் பெண்கள் கட்டுனது. நாளாக வந்து சேலையை மாறி போச்சு, ஜீன்ஸாக மாறி போச்சு. பட் அந்த கல்ச்சர் வந்து இன்னும் அந்த நேச்சர் அங்கே இருக்குது. பெண்கள் வந்து ஓணத்துக்கு வந்து வேட்டி கட்டுற மாதிரி பெண்கள் வந்து கேரளா சேலை கட்டுவாங்க. அது ஒரு பெரிய மார்க்கெட் பண்ணிகிட்ருக்கோம்.
சார், நீங்கள் சொல்றீங்க. பட் இப்போ நெக்ஸ்ட் இயர் ஃபுல்லாகவே வந்து யூஎஸ்லேருந்து இறக்குற பருத்திக்கு வந்து அந்த இறக்குமதி வரியை வந்து அடுத்த ஒரு வருஷத்துக்கு வந்து ரிலீஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற ஏற்றுமதியாளர்கள் கேட்குறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
நம்ம நாட்டில் பருத்தி நிறைய விளையுது. நம்மளுக்கு இப்போ பற்றாக்குறை இருக்கனால ஆஸ்திரேலியாலேருந்து பண்ணுறாங்க, வெளியேருந்துலாம் பண்ணுறாங்க.
பற்றாக்குறை இருக்குங்க.
மார்க்கெட்டு நம்ம ரேட்டுக்கு ஓகே வரவதை மில்லுக்கார் வாங்கிக்கிறாங்க, ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
இந்தியாவில் வந்து ஃபார்மிங்கில் என்ன பிரச்சனைனா வந்து ஈல்டு ரொம்ப புவராக இருக்குது. ஸோ நம்மளோட இருக்கிற டெக்ஸ்டைல் நிறுவனம் ஸ்பின்னிங் மில்லுக்கு ஈக்குவலாக வந்து பருத்தி விளைச்சல் வருஷம் வருஷம் குறைஞ்சிட்டு வருது. அதனால் வந்து இன்றைக்கி ஸ்பின்னிங் மில்லுக்கு, டெக்ஸ்டைல் கார்மெண்ட் ஃபேக்ட்ரிக்கு வேலை கொடுக்கணும், பருத்தி இருந்தால் தானே பண்ண முடியும். அதனால தான் இம்போர்ட் டியூட்டி குறைச்சி வேணும்னு கேட்குறாங்க.
இதுல அதிக அளவு புரோக்கர்ஸ் தான் பலன் அடைகிறாங்க, மில்லுக்காரங்க கூட பலன் அடைகிறது இல்லை. இடையில விற்கிறது
அப்படி இல்லைங்க, இது கேட்குறது மில்லுக்காரங்க தாங்க, புரோக்கர்ஸ் இல்லையே. இது வந்து டெஃபினட்டாக பயனடைகிறது வந்து இண்டஸ்ட்ரி தான்.
மில்லுக்கு ரா மெட்டீரியல் காட்டன் தானே,
இல்லை, நான் சிசிஐ அதுலயே வந்து புரோக்கர்ஸ் நிறைய
அது கவர்மெண்ட்டு, அதுக்கு கவர்மெண்ட் வாங்கி வச்சு கொடுக்குறாங்க அது.
சிசிஐ வந்து ஃபார்மர்ஸ்க்கு வந்து உதவுற ஆர்கனைசேஷன் தான்.
பண்ணி.
ஆனால் நமக்கு தேவைக்கு தகுந்த இன்னும் காட்டன் இல்லைங்க. இப்போ நம்ம ஏரியாவில காட்டன் விளையிறது இருந்து போச்சு. கோயம்புத்தூரில் ஒரு காலத்தில் சவுத் மான்செஸ்டர் இங்கே தான் விளைஞ்சு, இங்கே தான் பஞ்சாலை இருந்தது. இன்றைக்கி நம்ம ஊர்லேயே தமிழ்நாட்டிலே விளையிறது இல்லையே.
tiruppur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.